ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் இருபத்தி எட்டு. பணம் சம்பாதிக்க படிப்பு ஒரு வழி, ஆனால் அது வாழ்க்கை இல்லை. உன் புருஷனை பொறுத்தவரை பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர் மகனை விட்டு பிரிய மாட்டார், பிரிய வேண்டிய அவசியமும் இல்லை என்றார். ஓரளவு யாழ்நிலாவின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட தாயும் தந்தையும் மகள் கணவனோடு வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டார்கள். அங்கே அழகம்மை பேரனின் வரவிற்காக வழிமேல் விழிவைத்து காத்திருந்தார். தாமரை அவள் கணவன் வீட்டிற்கு சென்ற பின் நடந்தது ரொம்ப சுவாரஸ்யமானது. வீட்டிற்குள் சென்றதுமே மாமியார் நாத்தனாருக்கு அப்பாடி என்று இருந்தது. காரணம் என்னதான் சமையல்காரி இருந்தாலும் நினைத்த நேரத்தில் எதையும் செய்து சாப்பிட முடியாது. ஏன்னா வேலைக்காரிக்கு டயம்தான் முக்கியம். அந்த டயத்துக்குள் என்ன முடியுமோ அதை மட்டுமே செய்துவிட்டு போய்விடுவாள். மருமகள் அப்படி இல்லையே, கேட்டால் கேட்ட நேரம் செய்துதான் ஆகணும் என்று இருந்தார்கள். சமையல்காரம்மாவை நிறுத்த வேண்டாம் என்று தாமரை சொல்லிவிட்டாள். இது கணபதிக்கும் ஏமாற்றம்தான். அவனுக்கு மனைவியின் சமையல்தான் பிடிக்கும். இப்போது ஏதாவது சொல்லப்போய் இவள் திரும்ப அவள் வீட்டுக்கே போய்விட்டால் என்ன பண்றது என்று வாயை மூடிக்கொண்டான். அன்று இரவு அவளை நெருங்கிய கணவனை அவள் தடுக்கவில்லை. வெளியே காட்டிக்கலையே தவிர அவளும் கணவனின் அணைப்புக்கும் முத்தத்திற்கும் ஏங்கத்தான் செய்தாள். எனவே இருவருமே அன்று புது மணமக்களாகத்தான் உணர்ந்தார்கள். விளைவு, காலையில் எழுந்தபோதே நேரமாகிவிட்டது. தாய் வீட்டில் இருந்தபோதே பிள்ளைகளை அவரவர் பள்ளிக்கு கிளம்ப பழக்கி இருந்ததால் இப்போது அவர்களே கிளம்பி வந்து சமையல்காரம்மாவிடம் சாப்பாடு கேட்டார்கள். இதை தாயும் மகளும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். அதே சமயம் அறையை விட்டு வெளியே வந்த தாமரை பிள்ளைகளை பார்த்து சிரித்துவிட்டு, கிளம்பிட்டீங்களா, நல்லது என்றவள் அவர்களுக்கு சாப்பிட கொடுத்துவிட்டு மதியம் அவர்களுக்கு சாப்பாடு கட்டி லஞ்ச் பேக்கை ரெடி செய்துவிட்டு வர கணபதி புது மாப்பிள்ளை உற்சாகத்தில் குளித்து கிளம்பி வந்தவன், அடடா என் செல்லக்குட்டிகளா, ரெடியாகியாச்சா? ஆட்டோ வரவும் பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிவிட்டு வரவும் தாமரை குளித்து விட்டு வந்து உடைமாற்றி வந்தவள், வாங்க சாப்பிடலாம் என்று சேர்ந்து அமர்ந்து சாப்பிட இது கணபதிக்கும் சங்கடமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் இதுவரை தாமரை அவனுக்கு பரிமாறி சாப்பிட்ட பின் அவனை அனுப்பும் வரை பின்னாடியே திரிவாள். இப்போது அந்த காலம் மலையேறி விட்டதே, இனி அதெல்லாம் கிடைக்காது என்று புரிந்து கொண்டான். டே கணபதி, என்னடா நடக்குது இங்கே? வீட்டை இங்கே என்னடா நடக்குது? இங்கே வீடான வீட்டில் எட்டு மணிக்கு எழுந்து வர்றா உன் பொண்டாட்டி, நீ வாயை மூடிக்கிட்டு இருக்க. நான் வாயை திறந்துதாம்மா சாப்பிட்றேன் என்றான். தெரியும்டா, நீ சாப்பிட மட்டும்தான் இப்பெல்லாம் வாயை திறக்கிற. சரி, வேற என்ன பண்ணணும்? உன் பொண்டாட்டி இப்போ எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கிறா? வேலைக்கு போகிறாமா. என்னது வேலைக்கா? வீட்டு வேலை பார்க்கவே ரெண்டு வேலைக்காரங்க இருக்காங்க, இவ வெளியே வேலைக்கு போய் என்ன ஆக போகுது? அம்மா, தாமரை அவளுக்கு பிடிச்ச வேலையை செய்யட்டும் என்றான். பிடிச்ச வேலையா? மளிகை சாமான பாக்கெட் போடுறது பிடிச்ச வேலையா என்று நிராகரி நிராரிக்கா கேட்க, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, செய்கிறேன் என்றாள் தாமரை. நீ படித்த படிப்புக்கு அதுதான் கிடைக்கும், அதுதான் உன் அண்ணே அந்த வேலையை கொடுத்துருக்காரு என்று நாத்தனார் கேலி செய்தாள். தாமரை காதில் வாங்காமல் எழுந்து மதிய சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு சமையல்காரம்மா கிட்ட செய்ய வேண்டிய வேலைகளை சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். கூடவே தப்பித்தோம் என்று கணபதியும் கிளம்பிவிட்டான். இதுவே தொடர்கதையான ஆக ஆனது. தாயும் தங்கையும் அவனிடம் சண்டை போட அவனோ, நாம தான் சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்டுட்டோம், படிக்கலை, வேலைக்கு போகலை, நாலு காசு சம்பாதிக்க முடியலை அப்படின்னு. இப்போ அவ இதுதான் சாக்கு, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா. எனக்கு என் குடும்பம் முக்கியமா, உங்களுக்காக என் பொண்டாட்டியை கூட சண்டை போட்டுட்டு வந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நேரம் சமைத்து எனக்கு சமைச்சு போடலை, என் பிள்ளைகளை பார்த்துக்கல. இனிமேல் நம்ம வீடு இப்படித்தான், சமையல்காரமாக செய்வதை சாப்பிடுங்க என்றான். தங்கையிடம், வர்ற மாப்பிள்ளையெல்லாம் குறை சொல்லாமல் கட்டிக்கிட்டு போகிற வழியைப்பாரு, இல்லை இன்னும் நாலு வருஷத்தில் என் பொண்ணு பெரிய மனுஷி ஆகிடும், பிறகு நான் என் பொண்ணுக்கு தான் செய்வேன். தகப்பன் இல்லாத வீடு, கூட பிறந்தவன் தான் தங்கச்சியை கட்டி கொடுக்கணும். நானும் படிக்க வச்சேன், நீ தான் வர்ற மாப்பிள்ளையெல்லாம் தட்டி விட்டுக்கிட்டே இருக்கிற, பிறகு நல்ல சம்பந்தம் கிடைக்காது என்று தாய்க்கும் தங்கைக்கும் ஐ அதிர்ச்சி வைத்தியம் தந்துவிட்டான். தாமரை ஞாயிறு அன்று மதிய சாப்பாடு சமையல்காரம்மாவை துணைக்கு வைத்து கொண்டு கணவன் பிள்ளைகளை ஏன் மாமியார் நாத்தனாருக்கும் பிடித்ததை செய்து போட்டாள். நாள் பூரா வீட்டிலேயே இருக்கும் மாமியாருக்கு கணவனிடம் சொல்லி வீட்டு வேலையாட்கள் வேலை செய்வதை கண்காணிக்கும் வேலை செய்ய கொடுத்தாள். கணபதிதான் செய்ய சொன்னான் என்றாலும் சொன்னது மருமகள்தான் என்று புரிந்து கொண்டார். தீவிரமாக மகளுக்கும் மாப்பிள்ளை தேடினார். திகழினி பள்ளி படிப்பு முடிந்து கல்லூரி படிக்க வெளியூர் போக ஆசைப்பட அழகம்மை மறுத்து உள்ளூர் கல்லூரியில் தானே சேர்த்து விட்டார். ஆலி இதில் தலையிடவில்லை. அம்மா செய்தால் சரியாக இருக்கும் என்று விட்டுவிட்டான். கிட்டத்தட்ட நேசன் இறந்து ஒரு வருடம் ஆகியது. அன்று அவனுக்கு வீட்டில் அவன் ஆத்மா சாந்தியடைய பூஜை செய்தார்கள். அடுத்த இரண்டு நாளில் யாழ்நிலா மகனுடன் வீட்டிற்கு வந்தாள். அவள் வந்தபோது ஆங்காங்கே நின்றபடி பார்த்தவர்கள் அனைவரும் வாசலில் ஒன்றாக கூடி நின்றார்கள். யாழ்நிலா இறங்க அவள் கையில் இரண்டு மாத குழந்தையை கொடுத்தார் ரோசி. அவர்களை சேர்ந்து நிற்கச் சொல்லிய தாமரை தன் அண்ணன் குடும்பத்திற்கு ஆரத்தி எடுத்து மருமகனின் நெற்றியிலும் யாழ்நிலா நெற்றியிலும் திலகமிட்டு வாங்க என்றாள். இது என்னடா புதுசா இருக்கு என்று யாழ்நிலா திருத்தெருவென விழித்தாள். அவள் கைப்பிடித்து ஆலி உள்ளே அழைத்து சென்றான். ஹாலில் நின்ற தாயிடம் தன் மகனை தூக்கி கொடுத்த ஆலி, நேசே நம்மக்கிட்டேயே திரும்பி வந்துட்டாமா என்றான். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக தாயுடன் பேசாத மகன் அன்று பேசினான். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கம்மா என்று தாயின் பாதம் தொட்டு கண்ணீர் வடித்தான். தம்பி தங்கைகள் அனைவரும் கலங்கி கண்ணீர் விட கணபதி தான், மச்சான் என்ன இது, இந்த வீட்டு வாரிசு வந்த நேரம் நீங்க இப்படி கண் கலங்கலாமா? யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் தான் இருக்கு, விடுங்க என்று தன் மச்சினனை தேற்ற தாமரை கணவனின் இந்த ஒட்டுதலான பேச்சை கேட்டு முதன் முதலாக கணவனை காதலாக பார்த்தாள். எதையும் எதிர்பார்க்காமல் அவன் மச்சான்களை ஆறுதல் படுத்த அதுவே அவனுக்கு அந்த குடும்பத்தில் நல்ல மதிப்பை கொடுத்தது. யாழ்நிலா புரியாமல் விழித்து கொண்டுதான் நின்றாள். அவர்களை இவ்வளவு அருகில் இன்றுதான் பார்க்கிறாள். ரோசி யாழ்நிலாவுக்கு கீழே ஒதுக்கப்பட்ட அறையில் கொண்டு போய் வைத்துவிட்டு வந்தாள். பிறகு யாழ்நிலாவை அந்த அறைக்கு கூட்டி சென்றார். மாடிக்கு என்று யாழ்நிலா கேட்க, இல்லை, சாரோட அம்மாவால் அடிக்கடி மாடி ஏறி வர முடியாது குழந்தையை பார்க்க, அதனால் இனி நீங்கள் கீழே தான் பாப்பா என்றாள். குட்டி பையனை பார்த்த அழகம்மை தாமரை இருவரும், இவன் நேசனே தாண்டா, அவனை போலவே அச்சு அசலா இருக்கான், இந்த மச்சம் கூட அப்படியே இருக்கு பாரேன் என்று சந்தோஷப்பட்டார்கள். அன்று விருந்து அமர்க்களப்பட்டது. அழகம்மை மூத்த மருமகள் கூட நன்றாக பேசலை என்றாலும் ஒதுங்கவும் இல்லை. கீழே உள்ள அறையில் பாட்டி அழகம்மை கூடவும் ரோசி கூடவும் தான் அவன் அதிகம் இருந்தான். ஆலி மாடியில்தான் அறையில் தங்கி கொண்டான். கீழே வந்து மகனை தூக்கி கொண்டு தாயிடம் சென்றால் மகனை விட்டு போகவே அவனுக்கு மனம் வராது. மூன்றாவது மாதம் குலதெய்வத்திற்கு மொட்டை போட்டு கா அசோகமித்திரன் என்று மகனுக்கு பெயரிட்டான். யாழ்நிலாவிற்கு அந்த பெயர் பிடிக்கலை. ரொம்ப பழைய பெயராக இருக்கு, இப்போ மாடனா எவ்வளவு பெயர் இருக்கு என்று ஆலியிடம் சண்டை போட்டாள். மகனுக்கு இந்த பெயர் தான் வைக்கப் போறேன் என்று மனைவியிடம் சொல்லவும் இல்லை. கோவிலில் வைத்த போதுதான் தெரிந்தது. அவள் மகனுக்காக எத்தனையோ பேர் தேர்ந்தெடுத்து இருந்தாள். வீட்டிற்கு வந்ததும் கணவனிடம் சண்டை போட்டாள். அவன் அவளை கண்டுகொள்ளவே இல்லை. முதலில் அழகம்மை இதை கவனிக்கலை. பொற்கொடிதான் கவனித்தாள். அத்தை, பெரியத்தானும் யாழும் சரியா பேசக்கூட இல்லை, பேசிக்கிறது கூட இல்லை, நல்லா பாருங்க என்றாள். அதன் பின் தான் அழகம்மையும் பார்த்தார். உண்மைதான், மகன் வீட்டில் இருக்கும்போது அசோகனைத்தான் தூக்கி வைத்து கொண்டு கொஞ்சிக் கொண்டு இருந்தான். யாழு இருந்த அறைக்குள் கூட நுழைய மாட்டான். ரோசி கிட்ட சொல்லித்தான் மகனை தூக்கி வரச் சொல்லுவான்.
முதலில் யாருக்கும் பெரிதாக தெரியலை. ஏன்னா குழந்தை இப்பத்தானே பிறந்திருக்கு என்று. ஆனால் குழந்தைக்கு நான்கு மாதம் ஆனபோது யாழ்நீலாவிற்கு ரிசல்ட் வந்தது. அவள் எதிர்பார்த்த மாதிரி கோல்டு மெடல் வாங்கிவிட்டாள். தொடர்ந்து நான்கு வருடமும் அந்த பல்கலைக்கழகத்தில் அவள்தான் முதல் மதிப்பெண் வாங்கினாள். இவளை போட்டோவுடன் விளம்பரமாக வைத்து அந்த கல்லூரி அந்த வருடத்திற்கான அட்மிஷனை வாரியது. கேசவும் நல்ல விதமாக முதல் வகுப்பில் தேறி இருந்தான். அவனை தேர்வு செய்த வெளிநாட்டு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். கம்பெனி அவளை வேலையில் வந்து சேரச் சொன்ன போதுதான் யாழ்நீலா கணவனை நெருங்கி, நான் உங்களோட பேசணும் என்றாள். பேசு என்றான். அவள் சுற்றிலும் பார்க்க அழகம்மை பேரனை வைத்துக்கொண்டு இருக்க அருகே பொற்கொடியும் யுகாவும் அசோக்கிற்கு வேடிக்கை காட்டிக்கொண்டு இருந்தார்கள். கொஞ்சம் தனியாக பேசணும் என்றாள். தனியாக பேச என்ன இருக்கு? நீ இப்போ எதுக்காக என்கிட்ட பேசுகிற அப்படின்னு எனக்கு தெரியும். நீ நினைக்கிறது நடக்காது என்றான் இறுகிய குரலில். ப்ளீஸ், இது என்னோட கனவு. அதனால் என்ன? இப்போ உனக்கு உன் மகன் இருக்கான், அவனை பார்த்துக்க. அவனை விடவா உனக்கு உன் கனவு முக்கியம் என்றான்.